மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யகிரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த செவ்வாய் பெயர்ச்சி பார்க்கின்ற கேட்கின்ற சிம்மராசியிலே இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் இவர்கள் அனைவருக்கும் முழுமையாக கிடைக்கணும். கவலையே பட வேண்டாம். ஒரு நல்ல மாற்றத்தை தூக்கி நகர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை இறை சக்தி உங்களுக்கு வழங்கும். Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அந்த வகையில் அந்த புண்ணிய பலனும் உங்களுக்கு சேர்க்கும். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் ஒரு அற்புதம். நவ கிரகங்களை நம்ம சனி பயிற்சியை பார்த்துட்டோம், குரு பயிற்சியை பார்த்துட்டோம், ராகு கேது பயிற்சியை பார்த்துட்டோம். இருந்தாலும் கூட முழுமையான பலனை பெற முடியவில்லை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாதி தூரம் கடந்துட்டோம். அதே நேரத்தில் நவ கிரகங்களுடைய தனிப்பட்ட பயிற்சி மட்டுமே நம் வாழ்வை நகர்த்தி விடுவதில்லை, நன்மைகளை தந்து விடுவதில்லை, கெடுபலனை கொடுத்து விடுவதில்லை. இதை காக்கின்ற ஒரு கவசம் ஒன்று இருக்குங்க, அதுதான் செவ்வாய். மாயன் பயல்ல நான் தொடர்ந்து குறுகிய கால பயிற்சி தான். மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலம் எடுத்துக்கிட்டாலும் கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் தான் அந்த செவ்வாயினுடைய பயிற்சி. குஜன் என்று சொல்லக்கூடிய பூமியினுடைய புதல்வன் இவன் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் தோல்வியே கிடையாதுங்க, பயமே கிடையாதுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்கின்ற மனோதிடம் மனோதைரியம் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய, அதாவது சப்தமஸ்தானம் சொல்லக்கூடிய கண்டக சனி, தடைகளும் பிரச்சனைகளும் உடல் ரீதியாக மன ரீதியாக ஏமாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை, கர்மா காரணம். நான் எந்த தப்பும் பண்ணலை சாமி, யார் கூடயும் கெடுக்கலை, எனக்கு மட்டும் ஏவல துன்பம், கர்மா காரணமாக இருக்கலாம். நம்முடைய முன்னோர் செய்த சாபபாவங்கள் காரணமாக இருக்கலாம். யாரோ செஞ்ச தப்புக்கு நான் என்னன்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒரு பிணைப்பு தாங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான காலகட்டம். தவித்த வாய்க்கு தண்ணீர், பசித்த வயிற்றுக்கு ஒரு கவளம் சாதம். அடர்ந்த வனத்திலே தனித்திருக்கின்ற ஒரு பயம் கலந்த சூழ்நிலையில யாரோ உதவிக்கு வருவது போல தான் இந்த செவ்வாய் பயிற்சி. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வெறும் வாய் அல்ல, வருவாய் என்றே சொல்வேன். அதிகாரம் படைத்த அற்புதமான காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். ஒன்னே ஒன்று தான், அதை நான் இடையில சொல்றேன். அந்த வகையில் செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகட்டா. இதை ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அவர் பயிற்சியாகும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு இணைவுங்க. செவ்வாய் ஒரு ராஜகிரகம், பிரகஸ்பதி குரு ஒரு ராஜகிரகம். செவ்வாயும் குருவும் இணைந்து விட்டாலே அற்புதம் என்றே சொல்வேன். தடைகள் தகர்ந்து விடும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், எதையும் எதிர்கொள்கின்ற ஒரு மனோதீடம். தடைப்பட்டு போன மங்களகரமான காரியெல்லாம் தடை நீக்கி நிம்மதி தரும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த குருவும் செவ்வாயின் சேர்க்கை இந்த நாற்பத்தைந்து நாட்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சிம்மத்தில் இருக்கக்கூடிய மகம் பூரம் உத்திரம் ஒண்ணாம் பாதம் ஒரு நல்ல மாற்றம் என்று நான் எடுத்த எடுப்பிலே சொல்லிடுறேங்க. ஒரு நல்ல மாற்றம், பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலை. இதை இந்த ரெண்டு குருமே செய்கிறாங்க, ரெண்டு ராஜாக்களுமே செய்கிறாங்க. ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்கிற மாதிரி தான். கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அந்த வகையில் இவங்க மட்டுமே நன்மை செய்கிறாங்களா? அப்படி கிடையாதுங்க. பலம் வாய்ந்த ஒரு கிரகம் இருக்குது. அசுர கிரகமாக இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான கிரகம் தான் சுக்கிரன். அந்த களத்திரக்காரர்கள் சுக்கிரன் பலம் பெற்று பதினொன்று மற்றும் பன்னெண்டுல வருவது நன்மைகளை எல்லாம் காணலாம், நன்மைகளை அள்ளி தருவார். குடும்பத்தில் மன ரீதியாக உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனை தீரும். ஒரு குடும்பத்தில் பிரச்சனை எப்படி வரும்? பொருளாதாரம் சார்ந்து தான். அந்த பொருளாதார தடைகள் நீங்கி வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு நல்ல வேலை அமையும். ஒரு தொழிலில் தடை இருந்தால் அந்த தொழில் மாறும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அரசு துறை சார்ந்த ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கும் அந்த வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளை மாறுவதற்கான சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் செய்வார். அது மட்டும் கிடையாது, வாகன யோகமும் கிடைக்கும்னு சொல்றார். பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கும் புதிய வாகனம் அமைவதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். ஒரு அற்புதங்க செவ்வாய். செவ்வாய் பத்தாம் இடத்துல தொழில் வளத்தை தருவார். இது ஒன்று தாங்க. வாழ் ஒரு மனிதனுக்கு அடையாளம் என்ன தெரியுங்களாங்க? தொழில் தாங்க. ஒரு மனிதனுக்கு தொழில் மட்டும் சிறப்பாக அமைந்து விட்டார், அது சொந்த தொழிலாக இருந்தானா, அடிமை தொழிலாக இருந்தானா, அரசு துறை சார்ந்ததாக இருந்தானா, அந்த இடத்துல பாதிப்பு வரக்கூடாதுங்க. இதுவரை அந்த வகையில் சிம்மராசிக்கு ஏதாவது தொழில் சார்ந்த பிரச்சனை, அந்த தொழிலில் ஏதாவது மிரட்டல் உருட்டல், அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு பதவி உயர்வு போன்ற இடம், வெளிநாடு யோகம், தடைகள் இருந்தால் கூட நல்ல விதத்தில் மாறும். கவலையே பட வேண்டாம். செவ்வாய் வந்து அந்த பத்தாம் இடத்துல தொழில் வளத்தை தருவார், தொழிலில் முன்னேற்றத்தை தருவார், தொழிலிருந்து வந்த தடைகளை தருவார், நீக்குவார், புரிந்து கொள்கின்ற ஒரு ஆற்றலை தருவார். கூட்டு தொழில் செய்பவர்கள் ஒருவர் ஒருவர் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை தருவார். அரசு துறையில் வேலை செய்கின்ற சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் அந்த துறையில் ஒரு பதவி உயர்வோடு கூடிய ஒரு முன்னேற்றத்தை பெறுவார்கள். அந்த துறையில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை கண்முன்னே பார்க்கலாம். நல்ல லாபம் கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலையை அமைத்து தருவார். ஒரு வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால், ஒரு தொழிலில் ஒரு நிலையை நோக்கி நகர வேண்டுமானால் கடுமையான போராட்டம். அந்த போராட்டத்துக்கு ஒரு விடிவு தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதம் தான் சூரியன். சூரியன் பதினொன்று லாபஸ்தானத்திலிருந்து நன்மைகளை வழங்குவார். இந்த பதினோராம் இடத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா நன்மை இதுவரை இருந்து வந்த கெடுபலன்களை எல்லாம் குறைத்து லாபத்தை நோக்கி நகர்த்தி இதுவரைக்கும் உங்களை வெறுத்து ஒதுக்கியவர்களெல்லாம் உங்களை நோக்கி வருவதற்கும் பகைவரை இனம் கண்டு கொள்வதற்கும், அதாவது இந்த பதினோராம் இடத்துல இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு தடை என்ன தெரியுங்களா? அது எப்போ பார்த்தாலும் ஒரு கவலைங்க, ஒரு சோர்வு, மன ரீதியான ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. அது எப்போ வரும்னு அந்த சூரியன் தான். அதனாலதான் அவர் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்வார்கள். அதாவது தந்தை வழியில ஏதாவது பிரச்சனை, ஒரு தோஷமோ சாபமோ இருந்தான்னா அது சரியாக போவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான் இந்த காலகட்டம். அதுதான் சூரியன் பதினொன்றுல லாபஸ்தானத்திலிருந்து நன்மைகளை வழங்குவதற்கான ஒரு சூழ்நிலையை அமைத்து தருவார். வெளியூர் பயணங்களை இது வரைக்கும் ஒரு ஏமாற்றம் தான். வெளியூர் பயணமே சிலருக்கு அமையாது, அமைந்தாலும் வெற்றியை நோக்கி நகர முடியாமல் களைத்து போவார்கள். இனி கவலைப்பட வேண்டாம். வெளியூர் பயணங்கள் வெற்றியாக அமைவதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை செவ்வாய் வழங்குவார். குறிப்பாக சொல்லப்பட எந்த நிலையிலும் நீ கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இருங்க. இது ஒன்று தாங்க இந்த செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கங்குன்னு சொல்லுவாங்க. ஒரு நெருப்பு எரியுதுன்னா அந்த ஜுவலைக்கு கூட சூடு இருக்காது. அந்த கங்குன்னு சொல்லக்கூடிய அந்த நெருப்பு அதற்கு உண்டு. அதனால எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை செவ்வாய் தருவார். அவசரப்பட்டு எதையும் வார்த்தையை விட்டுறாதீங்க. தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைச்சிடாதீங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பதும் ஒரு பாதுகாப்பு. இந்த காலகட்டம் நாற்பத்தைந்து நாட்கள் எந்த நிலையை வந்தாலும் சரிங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் நாணல் மாதிரி வாழ கத்துங்க. என்னுடைய அனுபவம் தான். சிலருடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ஒரு சின்ன கோபம், ஒரு சின்ன விஷயந்தாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்துவிடும். சில உணர்ச்சிகள் வந்து கடுமையான பாதிப்பை தந்துவிடும். சிலக்கெல்லாம் அந்த உணர்ச்சிக்கான விஷயம் சிறைவாசத்தை கூட தந்துவிடும். கொஞ்சம் கம் எச்சரிக்கையாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குரு நிலையிலிருந்து, ஒரு நண்பன் நிலையிலிருந்து தான் சொல்கிறேன். ஏதோ ஜோதிடராக சொல்லி கலைந்து செல்ல விரும்பவில்லை. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொள்பவர் மட்டுமே வாழ்க்கையிலே தொழிலில் வெற்றி பெற முடியும். அந்த வகையில் எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது. குறிப்பாக சொல்ல போனோம்னா மிகவும் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நண்பர்களும் பகைவர்களாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலையை ராகு தர இருப்பதனால அந்தரங்க விஷயத்தை அவசியம் இல்லாமல் யார்ட்டையும் பேசுறாதீங்க. நான் முன்னாடியே சொன்னேன், இந்த காலத்தில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்ப வேண்டாம். உறவும் பகையாக இருக்கிற ஒரு காலகட்டம். காரணம் என்னன்னா, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழாம் இடம்னு சொன்னோம் இல்லையா, சப்தமஸ்தானம்னு சொன்னோம் இல்லையா, அந்த கண்டக சனி நடப்பதனால கொஞ்சம் கவனம். ஒரு சிறு தவறும் பெருசாக இருக்கும். எப்பொழுதோ ஏதோ செய்த தவறுகள் கூட இப்போ பூதகரமாக நின்று பயமுறுத்து. ஆனால் பயப்படாதீங்க. காரணம் ஏன் ஏன் பயம் வேண்டாம் என்று சொன்ன ஒரே ஒரு ஆளுங்க, இந்த கண்டகசனியின் பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் கவசம் செவ்வாய் தான். செவ்வாய் இருப்பதனால எந்த பிரச்சனைகளை வந்தாலும் அது பனிபோல் உருகி காணாமல் போய்விடும். அதை எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனோதிடத்தை செவ்வாய் தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் கலத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாகவே சஞ்சரிக்கின்றார். இருந்தாலும் கூட சுக்கிரனின் சஞ்சார நிலை சுபபலம் பெற்றிருப்பதனால ஓரளவு தான் அவரால் நன்மை தர முடியும். அதனால குடும்பத்தில் விட்டு கொடுத்து அனுசரித்து போவது சிறப்பு. ஒரு ரகசியம் இந்த செவ்வாய் பயிற்சியில் சொல்ல வேண்டும்.
பொருத்தம் இந்த என்னை பொறுத்த வரைக்கும் திருமணம் செய்தால் மட்டும் போராது, பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போராது, அந்த கணவன் மனைவியுடைய ஒரு அந்யோன்யம் அதைத்தான் இந்த செவ்வாய் தரப்போகின்றார் உங்களுக்கு. அதாவது அந்த பொருத்தம் எப்படி இருக்கணும்னா, செவ்வாயை வந்து களத்திரகாரகன் சுக்கிரனை விட ஒருபடி மேலாகத்தான் என்னால் சொல்ல முடியும். தாம்பத்தியத்துடைய முழு திருப்தியை தரக்கூடிய சக்தி செவ்வாய்க்கு உண்டுங்க. அந்த வகையில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு உடன்பாடு, பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு தன்மை, காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமாக இருந்தாலும் அதை நல்ல முறையில் நகர்த்து தருகின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தருவார். இதுவரை பகைவரை கண்டு அஞ்சிய காலம் போய் பகைவர்கள் உங்களை கண்டு நடுங்குகின்ற ஒரு காலம், எதையும் புரிந்து கொண்டு போராடுகின்ற ஒரு தன்மை அத்தனையும் இந்த செவ்வாய் பேச்சில் சிம்ம ராசிக்கு கிடைக்கின்றது. அதே நேரம் ஒரே ஒரு நிகழ்வு தான் என்னை பொறுத்தவரை, உங்களுடைய தந்தை வழியில் ஏதாவது சாபபாவம் இருக்கின்றதா என்பதை பாருங்கள். அது ஒரு ஜோதிடரை பார்த்து பார்த்து அவ்வாறு இருந்தால் அதை நீக்குவதற்கு முயற்சி பண்ணுங்க. பெருசாக ஒரு பெரிய முயற்சி பண்ண வேண்டாம். பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும், ஒரு பக்கெட் நிறைய வாளி நிறைய வெள்ளம் கலந்த நீரை பசுவுக்கு கொடுப்பதுமே தந்தை வழியில் வரக்கூடிய சாப பாவங்களை இது உங்களை காப்பதோடு சூரியனுடைய முழு பலனையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பூமிக்கு கீழங்க அற்புதங்க. என்னை பொறுத்தவரை சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்கள் பைரவருடைய வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. இந்த கண்டக சனியிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம். அந்த ஆலயம் சென்று பூமிக்கு கீழே பாதாளத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதாள சக்கர பைரவரை வழிபாடு செய்யலாம். ஒரு ஐம்பத்தொன்று நூற்றி எட்டு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி வழிபடுவது சிம்மராசிக்கு செவ்வாயினுடைய அற்புதமான ஒரு பலன் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சந்தர்ப்பம் அவ்வளோ சீக்கிரம் அமையாது. அந்த சந்தர்ப்பம் திருமண யோகமாக இருக்கலாம் அல்லது தொழிலாக இருக்கலாம். இந்த ரெண்டையும் இந்த குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு தரும். குருமங்கள யோகம்னு ஒன்று நின்றுட்டு இருக்குங்க. அனுபவிக்கிறோம்ல, திருமணம் பண்ணாலும் தொழில் அமைந்தாலும் பேரு புகழி பண்ணாலும் அதை அனுபவிக்க வேண்டும், கொண்டாட வேண்டும். இடையில் அதை நமக்கு தட்டி பறிச்சிடக்கூடாது யாரும். அதனால தான் சொன்னேன், கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதாவது மனபலமும் உடல் பலமும் நல்லா இருந்தாலும் கூட தெய்வ பலம் வேணும். அந்த தெய்வ பலத்தை தான் பைரவர் தரப்போகின்றார். இந்த செவ்வாய் பயிற்சியில் சென்று வணங்கி வாழ்வுல செவ்வாயினுடைய முழுமையான பலனை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் சிம்மராசி.